கோபம். இன்னைக்கு வீட்டுக்கு போய் சிக்கனோ மட்டனோ வைக்கிறேன்னா கோபம் வருது. நம்ம நினைச்ச மாதிரி இல்லை இருக்கலைன்னா கோபம் வருது. பதினோரு மணி ஆயிடுச்சு, பாஸ் இன்னும் பிரசங்கத்தை முடிக்க மாட்டேங்கிறாரு, கோபம் வருது. ஏன்னா இது அப்படியே கொஞ்சம் மெசேஜ் அனுப்புது உள்ள. கோபம்ங்கிற உணர்வு நார்மலா சரீரத்துல இருக்குது. அதை உள்ள போகும்போது அதை பற்றி யோசிக்க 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 கோபம் அப்படியே வெளிப்பட ஆரம்பிக்கிறது. நம்முடைய ஆத்மா, நம்ம சரீரத்துல என்ன இருக்குதோ அதை உள்ள போக போக ஆத்மா அப்படியே கரப்ட் ஆகிட்டே இருக்குது. அதுக்கேற்றாற்போல் தீர்மானம் எடுக்குது, அதற்கேற்றாற்போல் செயல்படுது. இதுதான் நம்ம இதுதான் நம்ம ஆவின்னு ஒண்ணு உள்ள இருக்கு பாத்தீங்களா? அது தேவனுக்கு சொந்தமானது. கர்த்தர் பேசுகிற இடம், தேவன் வாசம் பண்ணுகிற இடம். தேவன் அங்கதான் வாசம் பண்ணுகிறார். அங்க தேவன் வாசம் பண்ணுவதற்கு இடம் கொடுத்து விடுவோமானால் உள்ள இருந்து தேவன் ஆத்மாவோடு பேசுவார். ஏய், மாம்சம் இப்படி சொன்னாலும் வசனம் இப்படி சொல்லுதுப்பா, நீ கிறிஸ்தவன், நீ தப்பு செய்யக்கூடாது. ஒரு உள்ளுணர்வு இருக்குதா? அப்பப்போ சில இன்ட்யூஷன், ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு இன்னர் ஃபீலிங், ஒரு உள்ளான உணர்வு உங்களுக்குள்ள வருதா? சில நேரத்தில் அந்த உணர்வு இருக்கும். ஆனா துரதிருஷ்டவசமா நம்ம எல்லாருமே ஆவியை அவிச்சு போட்டுட்டோம். பைபிள் அப்படியே வசனம் இருக்குது, ஆவியை அவித்து போட்டோம் அல்லது ஆவியை இருளாக்கி விட்டோம். அதுக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸே கொடுக்கறது இல்லை, முக்கியத்துவமே கொடுக்கறது இல்லை. உங்க வீட்டுல ஒரு பிள்ளை இருக்குது, அந்த பிள்ளை உங்களுக்கு பிடிக்கல, ஐயோ அந்த பிள்ளை எரிச்சலா இருக்குது, சோறும் போட வேண்டாம் ஒண்ணும் போட வேண்டாம், ஒரு ஓரத்துல தள்ளு அப்படின்னா அது அப்படியே எலும்பும் தோலுமாயி அப்படியே பலவீனப்பட்டு அப்படியே படுத்த படுக்கையாவே இருக்கும். நம்ம அநேகர் நம்முடைய ஆவியை கவனிக்கிறதே இல்லை. அது இருள் அடைந்து போய்விட்டது. தேவனோடு தொடர்பு கொள்வதற்கு எந்த வாய்ப்பையும் நம்ம கொடுக்கறது இல்லை. ஜெபம் பண்றது இல்லை, பைபிள் வாசிக்கிறது இல்லை. இதுதான் தேவன் தொடர்பு கொள்வதற்கு ஏற்ற ஒரு வாய்ப்பு. அந்த ரெண்டையும் நம்ம செய்யறது இல்லை. சர்ச்சுக்கு வரும்போது மட்டும் அப்பப்போ நம்ம ஆவி தொடப்படுறது போல இருக்குது. உள்ள இருந்து சொல்லுது, ஆமா நான் இனிமேல் பாவமே செய்யக்கூடாது, இதெல்லாம் நான் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சு முடிவெடுத்து வெளியில போறோம். வெளியில போனவனே முடியல. நம்மில் அநேகருக்கு இந்த இந்த குழப்பம் இருக்கிறது. நான் நன்மை செய்ய வேண்டும் என்ற விருப்பம் எனக்குள் இருக்கிறது, ஆனாலும் நான் விரும்பாத தீமையவே செய்கிறேன். எங்க நான் கோபப்படக்கூடாதுன்னு தாங்க நினைக்கிறேன், ஆனா என்ன அறியாம கோபம் என்ன செஞ்சிருது? என் கோபம் நீங்குவதற்காக ஜெபம் பண்ணுங்க பாஸ்டர். அந்த பொண்ணை பார்த்துட்டாலே நான் ஒரு மாதிரி தடுமாறிடுறேன், தப்பு பண்ணிடுறேன், ஆனாலும் அந்த பக்கம் போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா கால் அப்படி இழுத்துட்டு போகுது அங்க. ஏன்னா இவங்க எல்லாம் மாம்சத்துக்கு தீனி போட்டார்களே ஒழிய தன்னுடைய ஆவியை கவனிக்கல, அதை பிரைட்டன் ஆக்கல, அதை பிரகாசத்துக்குள் நடத்தலை. அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நம்முடைய கவனம் செலுத்துவோம். நம்முடைய நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில மாற்றம் உண்டாகணும்னா இதுக்குரிய வித்தியாசத்தை நாம் புரிந்திருக்க வேண்டும்.